ஒரு நிமிஷம் அப்படி கீழே இறக்கி மேலே கொஞ்சம் அப்படி அந்த பக்கம் தள்ளிக்க. கால் பார்த்து
தள்ளுங்க, கொஞ்சம் தள்ளுங்க.
இந்த பிடிய
உட்காருங்க உட்காருங்க. ஒருங்கிணைந்த சென்னை, திருவள்ளூர் கிழக்கு மற்றும் மத்திய மாவட்டங்கள், செங்கல்பட்டு தெற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் மற்றும் செயல் வீரர்கள், வீராங்கனைகள் ஆலோசனை கூட்டத்திற்கு சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளர், தென் சென்னை தெற்கு மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் அமைச்சர் அன்பு சகோதரர் ஜி செந்தமிழன் அவர்களே, அவரோடு தோளோடு தோள் நின்று இந்த நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்திருக்கின்ற பதினோரு மாவட்ட கழக செயலாளர்கள், அன்பு சகோதரர் கோதண்டபாணி அவர்களே, அன்பு சகோதரர் வேதாச்சலம் அவர்களே, அருமை சகோதரர் விதுபாலன் அவர்களே, சி டி ராமஜெயம் அவர்களே, வரவேற்புரையாற்றிய அன்பு சகோதரர் பழனி அவர்களே, அன்பு சகோதரர் முகமது சித்திக் அவர்களே, எனது அன்புக்குரிய அருமை சகோதரர் சேப்பாக்கம் ராஜேந்திரன் அவர்களே, அன்பு சகோதரர் ஆனந்தன் அவர்களே, அருமை சகோதரர் பி வி சங்கர் ராஜா அவர்களே மற்றும் இந்த இனிய நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்புரையாற்றிய அருமை சகோதரி கொள்கை பரப்பு செயலாளர் சி ஆர் எஸ் அவர்களே, இந்த இனிய நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற கழக அமைப்பு செயலாளர், செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட கழக செயலாளர் கரிகாலன் அவர்களே, மீனவர்களின் செயலாளர் அருமை சகோதரர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஆறுமுகம் அவர்களே, மாற்றுத்திறனாளிகள் நலப்பிரிவின் செயலாளர் அன்பு தம்பி தினகரன் அவர்களே, அமைப்புச்சாரா ஓட்டுநரின் செயலாளர் சகோதரர் குட்வில் குமார் அவர்களே, மற்றும் பல்வேறு பிரிவுகளின் இணை மற்றும் துணை செயலாளர்களே, அமைப்பு செயலாளர்களே, பதினோரு மாவட்டங்களைச் சேர்ந்த பகுதி செயலாளர்களே, வட்டக்கழக செயலாளர்களே, நிர்வாகிகளே, நகர்கழக செயலாளர்களே, நிர்வாகிகளே, ஒன்றிய கழக செயலாளர்களே, நிர்வாகிகளே, பேரூராட்சி செயலாளர்களே மற்றும் நிர்வாகிகளே, எங்களுக்கெல்லாம் சக்தியை தந்து கொண்டிருக்கின்ற ஆற்றல் மிகு செயல் வீரர்களே, வீராங்கனைகளே, உங்கள் அனைவரையும் இன்றைக்கு இந்த மாலை பொழுதிலே சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த கூட்டம் வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் மற்றும் அதைத் தொடர்ந்து வர இருக்கின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கான அடிப்படை பணிகளை நாம் தொடங்க அமைக்கப்பட்டிருக்கின்ற புதிதாக பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கின்ற எழுபது சட்டமன்ற பொறுப்பாளர்கள் மற்றும் நிர்வாகிகளை தங்களின் பொறுப்பை உணர்ந்து அவர்கள் தீவிரமாக செயல்படுவதற்காக அவர்களுக்கு ஆலோசனை வழங்க நிர்வாகிகளால் ஏற்படு இன்றைக்கு நடத்தப்படுகின்ற கூட்டம் இது என்பது உங்கள் அனைவருக்கும் நன்றாகவே தெரியும். இங்கு வருகை புரிந்திருக்கின்ற பல பேர் புரட்சித் தலைவர் காலத்திலிருந்து இயக்கத்தில் இருப்பவர்கள், இதய தெய்வம் அம்மா அவர்கள் காலத்திலிருந்து பல்வேறு பொறுப்பிலே பல்வேறு தேர்தல்களை சந்தித்தவர்கள். Amma Makkal Munnettra Kazagam ஆரம்பித்த பிறகு கடந்த ஆறு ஆண்டுகளிலே பதினேழிலே ஆர் கே நகர் இடைத்தேர்தலிலிருந்து பாராளுமன்ற பொதுத் தேர்தல், சட்டமன்ற பொதுத் தேர்தல், உள்ளாட்சி தேர்தல்கள் என பல தேர்தல்களை சந்தித்த அனுபவம் வாய்ந்த நிர்வாகிகள் பல பேர் வந்திருக்கின்றீர்கள். இந்த கூட்டமே அதன் முக்கிய நோக்கங்களில் முதலாவது, நமது இயக்கம் ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஆறு ஆண்டுகளிலே எழுபத்தைந்து ஆண்டு கட்சிகளுக்கு இணையாக, ஐம்பது ஆண்டு கட்சிகளுக்கு இணையாக தமிழ்நாடு முழுவதும் அமைப்பு இல்லாத ஊரே இல்லை என்கிற அளவுக்கு அடிப்படை கட்டமைப்பை சரியாக உருவாக்கி இருக்கின்ற இயக்கம் Amma Makkal Munnettra Kazagam. ஆர் கே நகர் தேர்தலிலே நாம் மாபெரும் வெற்றியை பெற்றோம். ஆனால் பாராளுமன்ற பொதுத் தேர்தலிலே நம்மால் வெற்றி பெற முடியவில்லை. காரணம், யார் பாரதத்தின் பிரதமர் வேட்பாளர் என்பதை சொல்ல முடியாத சூழ்நிலையை நாம் போட்டியிட்ட பொழுது அன்றைக்கு தேர்தலிலே சின்னம் வேட்புமனு தாக்கல் செய்கின்ற கடைசி நாளிலே சுப்ரீம் கோர்ட்டிலே பெற்று நமது வேட்பாளர்கள் எல்லாம் சுயேட்சைகளாக போட்டியிட்ட போதும் அன்றைக்கும் நாம் பல இடங்களிலே நல்ல வாக்குகளை பெற்ற காரணத்தினால் நமது துரோகிகளை அன்றைக்கு வெற்றி பெற செய்ய முடி வெற்றி பெறாமல் இருக்க செய்ய முடிந்தது. ஆனால் அது எதிரிகளுக்கு, தீய சக்திகளுக்கு வாய்ப்பாக அமைந்துவிட்டது. அதுபோல்தான் சட்டமன்ற பொதுத் தேர்தலில் தீய சக்தி திமுக ஆட்சிக்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காக நாம் எவ்வளவோ பொறுத்து பார்த்தோம். துரோகிகள், சுயநலவாதிகள், கொள்ளைக்காரர்கள் அன்றைக்கு செய்த தவறால் மீண்டும் தமிழ்நாட்டிலே தீய சக்தி திமுக ஆட்சி பொறுப்புக்கு வந்து விடுவதற்கு அவர்கள் காரணமானார்களே தவிர Amma Makkal Munnettra Kazagam காரணம் இல்லை என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். காரணம், திமுக வந்துவிடக்கூடாது என்பதற்காக அக்கறையோடு நம்மோடு பேசிய டெல்லியைச் சேர்ந்த நண்பர்களுக்கு கை கொடுக்கின்ற விதமாக தீய சக்தி திமுக மீண்டும் தமிழ்நாட்டிலே ஆட்சி பொறுப்புக்கு வருவதற்கு காரணமாகிவிடக்கூடாது என்பதற்காக நாம் எவ்வளவோ விட்டு கொடுத்தோம். மண்டியிட்டே பதவிக்கு வந்தவர்கள், துரோகத்தை தவிர வேறு எதுவும் தெரியாதவர்கள், அன்றைக்கு முதுகிலே குத்துவதை மாத்திரமே தங்களுக்கு அரசியலாக கொண்டவர்கள் தங்கள் பயத்தால் எங்கே ttv தினகரன் மீண்டும் நம்மோடு வந்துவிட்டால் அது நமக்கு ஆபத்து என்று பயத்திலே சுயநலத்திலே அவர்கள் உண்மையை புரிந்து கொள்ளாமல் பணத்திமிரில் ஆட்சி அதிகாரம் இருந்த திமிரிலே கூட்டணி பலத்தை நம்பி அன்றைக்கு ஆயிரக்கணக்கான கோடிகளை செலவு செய்தும் அவர்களால் மீண்டும் அம்மாவின் ஆட்சியை அமைக்க முடியவில்லை. பாராளுமன்ற தேர்தலிலும் அவர்களால் சாதிக்க முடியவில்லை. இரட்டை இலை இருந்தும் அவர்களால் பணபலத்தை மாத்திரம் நம்பி அவர்கள் செலவு செய்தும் அவர்களால் மீண்டும் அம்மாவின் ஆட்சியை கொண்டு வர முடியவில்லை. தொடர்ந்து நடந்த நகர்மன்ற தேர்தல்களிலும் அவர்களால் முத்திரை பதிக்க முடியவில்லை. இன்றைக்கு அந்த துரோக கூட்டம் ஒரு சில சுயநலவாதிகளின் கையிலே கட்டுண்டு கிடக்கிறது. காரணம், கொள்கையை எல்லாம் மறந்து தாங்களும் தங்கள் குடும்பமும் வாழ்ந்தால் போதும் என்று இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் அதன் நிர்வாக அமைப்பு அது போன்ற நபர்கள் கையிலே சிக்கியிருப்பதால் புரட்சி தலைவர் கண்ட இயக்கம், அம்மா அவர்கள் முப்பது ஆண்டுகள் கட்டி காத்த இயக்கம் இன்றைக்கு சுயநலவாதிகளின் கையிலே அகப்பட்டு கொண்டிருப்பதால் இரட்டை இலை நாளுக்கு நாள் பலவீனமடைந்து வருவது உங்களுக்கு தெரியும். அம்மாவின் கொள்கைகளை மீண்டும் தமிழ்நாட்டிலே, அம்மாவின் லட்சியங்களை மீண்டும் தமிழ்நாட்டிலே நிறைவேற்றுவதற்காக அன்றைக்கு மேலூரிலே உருவாக்கப்பட்ட இயக்கம் நமது Amma Makkal Munnettra Kazagam. இந்த இயக்கம் உண்மையான அம்மாவின் தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கம். பழனிசாமி கையிலே ஆட்சி பொறுப்பு இருந்த பொழுதும் ஆட்சியின் அதிகாரத்தின் பலன்களை எல்லாம் துச்சமென மதித்து உண்மையான அம்மாவின் இயக்கம் Amma Makkal Munnettra Kazhagamதான். வருங்காலத்திலே அம்மாவின் ஆட்சியை தமிழ்நாட்டிலே மீண்டும் அமைக்கக்கூடிய இயக்கம் Amma Makkal Munnettra Kazhagamதான் என்று லட்சோ லட்சம் அம்மாவின் தொண்டர்கள் உருவாக்கிய இயக்கம் Amma Makkal Munnettra Kazagam. அதனால்தான் இரண்டு பொதுத் தேர்தல்களிலே நம்மால் வெற்றி பெற முடியாமல் போனாலும் இந்த இயக்கம் இன்றைக்கு உயிரோட்டத்துடன் சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரை ஜாதி மதங்களை கடந்து துரோகிகளையும் தீய சக்திகளையும் இன்றைக்கு சவால் விடுகின்ற ஒரு இயக்கமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு காரணம் எதற்கும் விலை போகாத உண்மையான தொண்டர்கள் லட்சோப லட்சம் பேர் இந்த இயக்கத்தை இன்றைக்கு கட்டி காக்கின்ற காரணம்தான். ஒரு சில பேர் நினைத்தார்கள், சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கு பிறகு ttv தினகரன் ஓய்ந்து விடுவான் என்று நினைத்தார்கள். அவர்களுக்கு ஒன்று புரியவில்லை. முப்பது ஆண்டுகளாக இதய தெய்வம் அம்மா அவர்களின் அருகிலேயே இருந்து அவர்களின் செயல்பாடுகளை பார்த்து வளர்ந்தவன் நான் என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. புரட்சி தலைவர் அவர்கள் மறைவிற்கு பிறகு அம்மா அவர்கள் தனி நபர்தானே, அவரை தமிழ்நாட்டிலிருந்தே பெங்களூருக்கு விரட்டிவிட வேண்டும் என்று அன்றைக்கு ஒரு சுயநல கும்பல் அன்றைக்கு திட்டம் தீட்டி செயல்பட்ட போது அம்மாவுக்கு பாதுகாப்பாக இருந்தவர்களில் நானும் ஒருவன் என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. அன்றைக்கு அம்மா அவர்களின் உயிருக்கு அச்சுறுத்தல் இருந்த பொழுது அம்மா அவர்கள் திறந்த வேனிலே தமிழ்நாடு முழுவதும் பட்டி தொட்டியெல்லாம் பயணம் சென்ற பொழுது அம்மா அவர்கள் மீது ஆசிட் தாக்குதல் நடத்த நடக்கின்ற வாய்ப்பு இருக்கின்றது என்று மத்திய ஐபி நம்மை எச்சரித்த பிறகு அம்மா அவர்களுக்கு பாதுகாப்பாக அந்த வேனிலே அன்றைக்கு மேலே அமர்ந்து அவருக்கு மெய்காப்பாளனாக இருந்தவன் இந்த ttv தினகரன் என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. ஏதோ பதவிக்காகவும் பணத்திற்காகவும் அன்றைக்கு அம்மாவிற்கு பாதுகாப்பாக வந்தவர்கள் அல்ல நாங்கள் என்பது இன்றைக்கு எல்லோருக்கும் புரிந்திருக்கும். எத்தனையோ சோதனைகள், எத்தனையோ சங்கடங்கள் அத்தனையும் கடந்து மீண்டும் தமிழ்நாட்டிலே அம்மாவின் ஆட்சியை அமைக்காமல் ஓயமாட்டேன் என்பதை மாத்திரம் இந்த நேரத்திலே நான் உறுதியாக கூறிக்கொள்கின்றேன். இது ஏதோ உங்களது கைதட்டல் பெற வேண்டும் என்பதற்காக நான் சொல்லவில்லை. நம்மிடம் உண்மையான லட்சியம் இருக்கிறது, நமக்கு நேர்மையான தொண்டர்கள் இருக்கிறார்கள். நமது பாதை நேர்மையான பாதை, யாரையும் கெடுத்துவிட்டு வரவில்லை, யாரையும் ஏமாற்றிவிட்டு வரவில்லை. Amma Makkal Munnettra Kazagam யாரிடமும் மண்டியிட்டு வந்தவர்கள் அல்ல நாம். அம்மா என்கின்ற ஒரே தலைவியை தவிர யாரிடமும் தலைவணங்காத கூட்டம் இந்த கூட்டம்.
நான் பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகும் சொன்னேன், சட்டமன்ற பொது தேர்தல் தோல்விக்கு பிறகும் சொன்னேன், இன்னும் ஐந்து பொது தேர்தல்கள் இருபத்தைந்து ஆண்டுகள் இந்த இயக்கத்தை தொடர்ந்து நடத்துகின்ற வலிமை எங்களிடம் இருக்கிறது. எங்களுக்கு உந்து சக்தியாக தமிழ்நாடு முழுவதும் லட்சம் லட்சம் தொண்டர்கள் இருக்கிறார்கள். யாரோ ஒரு சிலர் நம்மை விட்டு சுயநலத்தாக சுயநலத்துடன் சுய லாபத்திற்காக விலை போகியிருக்கலாம். ஆனால் விலை போகாத சொக்க தங்கங்களாக அம்மாவின் உண்மையான தொண்டர்கள் நம்மோடு இருக்கிறார்கள். அவர்கள் நிர்வாகிகளாக, தலைமை கழக நிர்வாகிகளாக, மாவட்ட செயலாளர்களாக, பகுதி செயலாளர்களாக, ஊராட்சி ஒன்றிய செயலாளர்களாக, ஊராட்சி செயலாளர்களாக, வட்ட செயலாளர்களாக, நகர செயலாளர்களாக, நிர்வாகிகளாக, இருபத்தி நான்கு அணியிலே பணியாற்றுபவர்களாக இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் வியாபித்திருக்கிறார்கள். இந்த தொண்டர்களின் படை இருக்கும் வரை நாம் எதற்கும் அஞ்ச தேவையில்லை என்பதை மாத்திரம் இந்த நேரத்திலே கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இத்தனை பொறுப்புகள் இருந்தும் ஏன் தொகுதிக்கு ஒரு சிலரை பொறுப்பாளராக நியமிக்கிறோம் என்ற கேள்வி பல நிர்வாகிகளுக்கு இருக்கலாம். ஒன்றிய செயலாளர்களுக்கு, நகர செயலாளருக்கு, பகுதி செயலாளர்களுக்கு, மாவட்ட செயலாளர்களுக்கு நம் மீது தலைமைக்கு நம்பிக்கை இல்லையோ என்று ஒரு எண்ணம் இருக்கலாம். அதுவல்ல, இந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்ட போது உருவாக்கப்பட்ட கட்டமைப்புகள், பட்டி தொட்டியெல்லாம் உருவாக்கப்பட்ட இந்த கழக அமைப்புகள் சிந்தாமல் சிதறாமல் அப்படியே இருக்கிறதா என்பதை சரிபார்ப்பதற்காகத்தான் இந்த தொகுதி பொறுப்பாளர்கள், அது மாநகரமாக இருந்தால் ஒவ்வொரு வார்டுக்கும் ஒவ்வொரு பூத்துக்கும் சென்று, அது கிராம பகுதியாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு பூத்துக்கும் சென்று அங்கு பகுதியிலே நமது கழகம் மற்றும் பிற அணிகளை சார்ந்த நிர்வாகிகள் அங்கே சரியாக பணியாற்றுகிறார்களா, யாராவது வேறு பகுதிக்கு சென்று விட்டார்களா, அல்லது பல்வேறு குடும்ப சூழ்நிலையால் செயல்பட முடியாமல் போயிருக்கிறார்களா என்பதையெல்லாம் சரிபார்த்து ஒன்றிய செயலாளர்களுக்கும் பகுதி செயலாளர்களுக்கும் நகர செயலாளர்களுக்கும் பேரூராட்சி செயலாளர்களுக்கும் ஏன் கிளை செயலாளர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் உதவிகரமாக அதையெல்லாம் சரிபார்த்து பூத்துக்கு ரெண்டு பேராவது அந்த பகுதியை நன்கு அறிந்தவர்கள், ஒரு பூத்தில் ஆயிரம் ஓட்டுலேருந்து ஆயிரத்தி முந்நூறு ஓட்டு இருக்கும், அந்த தெருக்களை நன்கு அங்கு வாழ்கின்ற மக்களை தெரிந்தவர்களாக நமது கட்சியிலே பிடிப்புள்ளவர்களாக இரண்டு மூன்று பேரையாவது இப்பொழுது நீங்கள் நியமனம் செய்தால்தான் தேர்தல் நேரத்திலே பூத் கமிட்டி பத்து பேர் அமைப்பதற்கு அது உதவியாக இருக்கும். அந்த பணியை நீங்கள் இப்பொழுதிருந்தே செய்திட வேண்டும் என்றுதான் கடந்த இரண்டு மாதங்களாக இந்த பணிகளை கொடுத்து வருகிறோம். இன்னும் சொல்லப்போனால் தேர்தல் அம்மா அவர்கள் பிறந்த நாளுக்கு பிறகு எப்பொழுது வேண்டுமானாலும் பாராளுமன்ற தேர்தலுக்கான அறிவிப்பு வரும். ஏப்ரல் மே மாதங்களிலே உங்களுக்கு தெரியும், மே பதிமூணுக்கு முன்னாடி பதிமூணு அன்றைக்கு அநேகமாக கவுண்டிங் இருக்கும். ஏப்ரல் மாதத்தில் மே மாதத்தில் தேர்தல் வரும். நாம் இந்த முறை ஒரு நல்லதொரு கூட்டணியில் இடம்பெறுவோம் என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் கூறிக்கொள்கின்றேன். எல்லா பகுதிகளிலும் நமது கட்டமைப்பு இருக்கிறது என்பது அனைத்து கட்சிகளுக்கும் தெரியும். அதை சிறப்பாக சரி செய்ய வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கிறது. அப்படி நமது பூத் கமிட்டியிலிருந்து அனைத்து பகுதிகளிலும் நமது அமைப்பு சிறப்பாக இருக்கின்ற பட்சத்தில்தான் நமது நிர்வாகிகளுக்கு கூட்டணி கட்சிகள் அவர்கள் உரிய மரியாதை தருவார்கள் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். கூட்டணியிலேயே சிறப்பாக செயல்படுகின்ற இயக்கம் Amma Makkal Munnettra Kazagam என்ற பெயரை நீங்கள் இந்த இருபத்தி நான்கு தொகுதிகளிலும் பெற்றுத்தர வேண்டும். அதற்காகத்தான் உங்களை இங்கே இன்றைக்கு சந்திக்கிறோம். இருபத்தி ஆறிலே உறுதியாக அம்மாவின் ஆட்சியை தமிழ்நாட்டிலே அமைப்பதற்கு நாம் சபதம் ஏற்று செயல்பட வேண்டும். காரணம், பிறரை போல நாம் யாரையும் ஏமாற்றவில்லை, யாருக்கும் துரோகம் செய்யவில்லை. நாம் செல்கின்ற பாதை அம்மாவின் பாதை, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் பாதை. இது நேர்மையான பாதை. இந்த நேர்மையான பாதையிலே பயணிக்கின்ற நமக்கு தாமதம் வேண்டுமானால் ஏற்படலாம், ஆனால் ஒரு நாளும் நாம் தோல்வியடைய போவதில்லை. உறுதியாக நாம் வெற்றி பெறுவோம் என்பதை மாத்திரம் இந்த நேரத்திலே உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு இங்கே வருகை புரிந்திருக்கின்ற நீங்கள் பல்வேறு பகுதியிலிருந்து வந்திருப்பீர்கள். நீங்கள் அனைவரும் பாதுகாப்பாக திரும்பி செல்ல வேண்டும். நீங்கள் உங்கள் பணிகளை, உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற பணிகளை சிறப்பாக செய்து முடித்திட வேண்டும் என்று மீண்டும் உங்களை இந்த நேரத்திலே கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றியுரை டி நகர் தெற்கு பகுதி கழக செயலாளர் அன்பு தம்பி விமல்.
அனைவருக்கும் நன்றி. டி நகர் பகுதி சார்பாக.